Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் லிமிட்லேருந்து கறவை மாடு வாங்குவதற்கு 1,20,000 வரை கடனுதவி தராங்க. அந்த கடனுதவி எப்படி பெறலாம், யார் யார் எலிஜிபிள் அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்ப்போம். இந்த கடனுதவி தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் மூலம் வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு அதிகபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடு கொடுக்குறாங்க. இது வந்து எருமை மாடு உட்பட தராங்க. இதை வாங்குறதுக்கு 1,20,000 கொடுக்குறாங்க. ஒரு கறவை மாடுக்கு 60,000 வழங்குறாங்க. 2 கறவை மாடுங்கும் போது 1,20,000. இந்த ஸ்கீமுக்கு வந்து 3 வருஷம் உங்களுக்கு டைம் தராங்க திருப்பி செலுத்துறதுக்கு. இதுக்கு வந்து ஆண்டு வட்டி விகிதம் 7% போடுறாங்க. பயனாளியின் பங்கு 5%. இந்த வட்டி விகிதம் எப்படி கணக்கிடலாம் அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்ப்போம். இதற்கான ஆண்டு வட்டி பார்த்தீங்கன்னா 7%. இப்போ வந்து 1,20,000 மொத்தம் கொடுக்குறாங்க. அதை வந்து 7 பை டிவைட் பை 100ஆல் பார்த்தீங்கன்னா 8,400 ரூபா வருது. 3 ஆண்டுக்கு மொத்த வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 8,400 ரூபா வீதம், 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 25,200 ரூபா வரும். அப்போ மொத்தம் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ப்ளஸ் 25,200, மொத்தம் 1,45,000 கொடுப்பீங்க. நீங்கள் மொத்தம் 1,20,000 கடன் எடுத்து 3 ஆண்டுகளில் மொத்த வட்டி 25,200 ரூபாய், மொத்தம் திருப்பி செலுத்த வேண்டிய தொகை வந்து 1,45,200 ரூபா திருப்பி செலுத்துவீங்க. வாங்க இந்த ஸ்கீமுக்கு யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பற்றி பார்ப்போம். இதுக்கான தகுதி வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், அவர்கள் ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். வயது வந்து 18 to 60. இது வந்து மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒருவருக்கு தான் இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின் அது வழியாகவும் அப்ளை பண்ணலாம். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் அங்கே போய் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜாதி சான்று, உங்களோட ஆண்டு வருமானம் இன்கம் சான்று மற்றும் பிறப்பிட சான்று. இந்த 3 சர்டிஃபிகேட் இருந்தாலே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.